முருகாசரணம். தந்த பசிதனை என்று துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல். பயந்த தனி வழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் என்று சொல்வதைப் போல் பயம் நீங்க ஓத வேண்டிய திருப்புகழ் பாடல் இந்த தந்த பசிதனை என்று துவங்கும் பாடல். யமன் வருகின்ற நேரத்தில் இவன் நமது அன்பன் என்று சொல்லி முருகப்பெருமான் இந்த பாடலை பாடும்பொழுது வருவானாம். திருச்செந்தூர் முருகா, வருத்தம் தருகின்ற பசி, அந்த பசியின் குறிப்பை குறிப்பால் உணர்ந்து முளைப்பால் தந்து மகவின் மீதுள்ள முடிவில்லாத அன்பின் பெருக்கால் அந்த மகவின் முதுகை பலகாலும் தடவிய தாயார், தம்பி, ஏவல் செய்யும் பணியாளர், அன்புடைய தங்கை, மருகர், உயிரை ஒத்த மைந்தர், மனைவியர், சுற்றத்தார் முதலியோரெல்லாம் அவரவர்கள் உடலுக்கு வேண்டிய கடமைகளைத்தான் செய்வார்கள். அவர்கள் அழகிய உபச்சார வார்த்தைகளை கூறுவதெல்லாம் ஒழியுமாறு வந்து தலைமயிர் அவிழ்ந்து தரையில் புரளுமாறு மயங்க ஒரு எருமைக்கிடாவின் மீது ஏறி அந்த அந்தகன் என்னை நெருங்கி வருகின்ற காலத்தில், முருகா, நீ ஒருவன்தான் பயப்படாதே என்று சொல்லி எனக்கு அபயம் கொடுக்கக்கூடியவன். கூற்றுவனிடத்தில் இவன் நமது நண்பன், இவன் நமது அன்பன் என்று மொழிவதற்கு யான் மயங்கியுள்ளதால் அழைக்காதிருக்கினும் வலிய மயில் வாகனத்தில் வந்து நீ வந்து அருள வேண்டும். மலையரசனாகிய இமவானது புதல்வியாரென அவதரித்த பார்வதி தேவியின் சிந்தை மகிழ இரு தனங்களிலும் பெருகும் ஞானப்பாலை உண்ட வேல் வீரரே, சந்திரன், அரவம், கங்கா நதி இவைகளெல்லாம் நெருங்கியுள்ள சடைமுடியுள்ள சிவபெருமானது திருக்குமாரரே, திருச்செந்தூரில் வாழ்கின்ற பெருமையில் சிறந்தவரே, அந்தகன் வருகின்ற நேரத்தில் அவனுக்கு முன்பாக நீ வர வேண்டும் முருகா. முருகா சரணம். தந்த பசிதனை மறந்து. திருச்செந்தூர் திருப்புகழ். Arunagirinathar sang this Thiruppugazh in Tiruchendur. Here he is praying to Muruga to come before the Yama comes. Muruga should come fast on his peacock before the god of death, Yama, comes to him. Muruga, my mother, she knew when I would be hungry and breastfed me with the nectar like milk. She then caressed my back. She is my mother. And my younger brother, obedient servants, dear younger sister, nephews, my sons who love me as if I am their life, my wife and other relatives.
All of them carry out their duties, calling me according to their relationship. They assemble in agony when I am dying. They assemble in agony, their hair falling on the floor in disarray. Some of them are crying. When the blind god of death, Yemen, mounting a buffalo closes in on me, at that time, ascending on your strong peacock and announcing, "Fear not, you must declare, this man is my favorite and is my devotee to the Yemen. You must come to me with these words. Hey, son of Parvati, you drank that nectar like milk gushing from Parvati. O warrior god with the spear, he wears the crescent moon, the snake and the river Ganga, compactly packed in his tresses. The Shiva delivered you to us. You reside happily in Tiruchendur. O the great one, please come and save us before the Yama comes.